அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சீனாபுரம் மாட்டுச்சந்தையில தான் இருக்கோம். இன்னைக்கு வந்து கன்றுகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு எத்தனை உருப்படி வந்திருக்கு என்ன ஏதுன்னு அப்படி பார்த்துடலாம். நிறைய கன்றுகள் விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டிட்டாங்க. இது எல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டின தான் வருங்க. அது போக எந்த இருக்கு நல்ல குவாலிட்டியான கருப்பு சட்டையில சேர்ற கிடாரி. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா கிடாரிகளை பத்தின பதிவுல தான் பார்க்க போறோம். வாங்கினவங்ககிட்ட அப்படியே டீட்டெயில் கேட்டு பார்த்துருவோமா? பேசுவாங்களா? கொஞ்சம் டவுட்டு தான். கண்ணு நல்ல அப்படியே போயிட்டாங்க. இதெல்லாமே விற்பனை முடிஞ்சு வாங்கி கட்டிட்டாங்க. இன்னைக்கு வந்து கிடாரிகள் விற்பனை ஜெகஜோதியா இருக்கு. கூட்டம் பாத்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்கு. இந்த சந்தை பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம், திருப்பூர் டு சாரி ஈரோடு மாவட்டம், ஈரோட்ல இருந்து பெருந்துறை வழியா குன்னத்தூர் வர்ற சாலையில அமைஞ்சிருக்கிற சந்தை. ஆஹ் மலை சீனாபுரம்னாவே எல்லாத்துக்கும் தெரியும். இதெல்லாமே உள்ள பெரிய ஹெச்எஃப் கிடாரி. அப்படியே உள்ள பதிவு போயிடலாம், என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்போம்.
Welcome to Tamilsingam channel.
இதெல்லாமே சிந்தாமணி கன்றுகள். ஒரு நாற்பது ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. நாற்பது ரூபாய்க்கு மேல இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாக்குறதுக்கு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. எல்லாம் மொட்டை மாடுதான், கருப்பு சட்டையில சேர்றது. நீங்க பார்த்து ஆஹ் இந்த மாதிரி கன்றுகள் இருந்தாலும் இங்க சீனாபுரம் வந்தா வாங்கிக்கலாம். மும்முரமா வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்க இருக்கிற பெண்ணு ஜம்முன்னு இருக்கு. செவல சட்டை எல்லாமே மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது என்ன வாங்கியிருக்கீங்களா? என்ன விலைண்ணா வருது? எவ்வளவு கொடுக்கலான்னு என்னைய கேட்டா எப்படி? வாங்கின உங்களுக்கு தானே தெரியும்.
சொன்னீங்கன்னா நான் சொல்றேன்.
ஒரு இருபது ரூபா வருங்களா?
இருபது ரூபாயா?
ம்.
இதுக்கு இருபது ரூபாய்க்கு கொடுத்து என்ன பண்றது?
அப்புறம் எத்தனை ரூபாய்ங்க? எத்தனை சொன்னாங்க, எத்தனைக்கு முடிச்சீங்க?
பதினாறு.
பதினாறு. எத்தனை ஒரு ஆறு மாசம் கண்ணு இருக்குங்களா?
ஆறு மாசம்.
மேல இருக்கு. சரி சரி சரி, ஓகே. இன்னைக்கு எதுவும் விருப்பம் எடுக்கிற மாதிரி தெரியல. எல்லாம் விற்பனை ஓரளவு ஜெய் ஜோதியா போற வேண்டி பேசுற கண்டிஷன் யாரும் இருக்க மாட்டாங்க. செக் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
வாங்கிட்டாங்களா? என்ன விலைக்கு முடிச்சாங்க?
எவ்வளோக்கு மாமா அப்படியே சொல்றேன்.
அப்படியே
பன்னெண்டாயிரம்.
பன்னெண்டாயிரம். எத்தனை மாசம் கண்ணுன்னு அது?
எப்படியும் ஒரு முப்பது மாசம் இருக்கும்.
ஒன்பது மாசம். இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சந்தை நிலவரம் நல்ல கண்ணுக்கு வித்துடுச்சுங்க.
நல்லா நல்லா வித்துருச்சு. நீங்க எத்தனை உருப்படி வாங்கியிருக்கீங்க?
ஒரு ஆறு வாட்டி.
ஆறு எடுத்தீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்களா?
நாங்க
விஜயமங்கலம். சரிண்ணா. ஆஹ் செவலை பொண்ணு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு என்ன ஒத்த கண்ணு மட்டும்தான் இருக்க மாட்டிருக்குது, எல்லாம் கொடுத்தாச்சு. இன்னைக்காச்சும் விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்லையா? சுமாரா. சரி சரி. ஆஹ் இது வந்து என்ன விலை வருங்க?
இருபத்தி மூணு சொன்னேங்க.
இருபத்தி மூணு. ஆஹ் இருபத்தி மூணு ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க.
ஆமா, இது ஒரு ஒரு வருஷம் இருக்குங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா? ஒரு வருஷம் இருக்கும்.
ஆ,
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
ஒரு பத்துங்க.
பத்து. பத்துல ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு.
ஆமா.
சரி ஓகே. இன்னைக்கு விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ, அது சுமாரா
எப்படி நல்ல ரேட்டுக்கு போச்சா இல்ல தர ரேட்டுக்கா?
ஏதோ ஒரு அளவுக்கு. ஆ, ஆமா.
ஓரளவுக்கு நட்டம் இல்லாம போச்சுங்கிறீங்களா? சரி சரி ஓகேண்ணா.
ஆ, ஓகே.
ஆனா இன்னைக்கு வந்து சந்தைக்கு வந்திருக்கீங்க.
வணக்கம் நண்பா. ஆமாங்க, ஒரு பத்து மாடுங்க.
எப்படி மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
நானும் எங்கள் மாமன் பையன்.
பத்து. ஆ
ஏதோ கொஞ்சம் வித்துது.
ஆ
ரொம்ப ஓவரும் இல்லை, ரொம்ப கம்மியும் இல்லைங்க.
சரி, மீடியமா போயிட்டு இருக்கு.
மீடியமாக போயிட்டு இருக்குதுங்க. மீடியமாக.
சரி சரி. ஆஹ் இன்னைக்கு வந்து கன்றுகள் வரத்து அதிகமா இருக்குங்களா?
ஆமாங்க, ஆமாங்க, அதிகமாக இருக்குங்க.
அதிகமா இருக்கு. அதனால ஓரளவுக்கு வா வாங்குற ஆளு வந்தங்காட்டி விற்பனை ஓரளவுக்கு பரவாயில்ல.
ஆ, மழை வருங்க, இந்த தேதியிலேருந்து மழை வரும்.
மழை வரும். ஆ
அடுத்த வாரம் கொஞ்சம் சேலை சேர்த்தி ஆகுமா என்னமோ, அது ஆண்டவன் செயல்.
ஆண்டா விட்ட வழிதான்.
ஆ, நன்றி.
சரி ஓகே. உங்க பேருங்க?
பேர் ரஜினி.
ரஜினி. ரஜினி ரசிகரா?
ரஜினி பேரே ரஜினி தான்.
பேரே ரஜினி தானா? டேய் அப்பா.
ஆ, நன்றிங்க.
சரி ஓகே, ரொம்ப நன்றி.
நம்ம தலைவர்.
ஆ, தம்பி வணக்கம். நீங்க எப்படி விற்பனை கொண்டாந்துருக்கீங்களா?
ஆ, விற்பனை கொண்டு வந்தேன்.
ஆஹ் இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பத்து உருப்படி கொண்டு வந்தேன்.
விற்பனையில எப்படி போகுது?
இப்போ இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சம் சுமார்
சுமார். சரி, இது என்ன ரேட்டு சொல்றீங்க?
இது முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன். முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தி அஞ்சு. என்ன ரேட்டு மட்டும் மோதிட்டு இருக்காங்க?
முப்பது, முப்பத்தி மூணு.
முப்பத்தி மூணு ரேஞ்சுக்கு தான் கேட்கறாங்க. இந்த மாதிரி வளர்ப்பு கிடாரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ, பண்ணலாம்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் சீனாவரம்.
சீனாபுரம் தான். உங்க நம்பர் தர முடியுமா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்?
சந்தைக்கு வந்தாவே.
சரி ஓகே. அதுக்காக.
காச்சுக்குருவி தலிசாமி.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து சந்தை நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
சந்தை நிலவரம் சுமார் தானே.
சுமார் தான். எல்லாம் வா ஓங்கிறாங்க, நீங்க சும்மா இருக்கிறீங்க.
சும்மா சொல்லிக்கிறேண்ணா, ரொம்ப சம்பளம் இல்லை, ரொம்ப கிராய்க்கும் இல்லை, மீடியமா போகுதுண்ணா.
சும்மா சொல். ஆ மீடியமா போகுது.
ஆ
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா ஒரு பத்து கொண்டு வந்து அஞ்சு கொடுத்து அஞ்சு இருக்குதுண்ணா.
விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க? அஞ்சு இருக்கு கையில.
ஆமாங்க, இது ரெண்டு, இது கட்டி இருக்கிற மூணு.
இதுல டெஸ்ட் மாடல் ஏதாச்சும் இருக்குங்களா?
டெஸ்டெல்லாம் இல்லைண்ணா, டெஸ்ட் இல்லை.
டெஸ்ட் எல்லாம் இல்ல.
இது எதுவுமே பல்லு வைக்க
இந்த ஜம்முன்னு இருக்கிற இந்த கடாரியில என்ன ரேட் வரும்? கொம்போட
எதுனா அது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுதுண்ணா.
பல்லு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு பல்லு. ஆ
டெஸ்ட் மாடு இது இல்லை. இதெல்லாம் ஏன் பல் போடாத கண்ணு?
அது பல் போடலைங்க. பல் போடாதுங்க.
சரி, என்ன ரேட்டு?
இதுவும் இதுவும் பல் போடல.
இதுவும் பல் போடல. எல்லாம் நல்லா பெரிய சைஸ் கடை இதா.
பல் போடல. ஆ நல்லா ஹெவி சைஸ்ண்ணா.
அந்த பொடி கண்ணு ரெண்டுங்க, அது ஒரு வருஷம் இருக்குமா?
ஆ இருக்குண்ணா. வச்சு ஒன்றரை வருஷம் இருக்குண்ணா.
ஒன்றரை வருஷம் கண்ணு.
ஒன்றரை வருஷம் இருக்கு. ரெண்டும் பல் போடல.
இது ரெண்டுமே பல் போடல. இது இதெல்லாம் என்ன ரேஞ்ச் வருதுங்க?
ரெண்டும் பல் போடல. அண்ணா இது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க.
முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு.
ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
இதுலயே வந்து அங்க இருக்க பாருங்க, அந்த மாதிரி பொடி கன்று கிடைக்குமா ஜெர்சியில?
ஆ வாங்கிக்கலாண்ணா. ஆ ஜெர்சியில் வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
அது வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பதிமூணு எழுபது ஐம்பத்தெட்டுங்கண்ணா.
பேரு?
பேர் சவுந்தர்றேன்.
சவுந்தர். சரி, ஓகே.
சரி.
நல்லா மும்முரமா வியாபாரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஜெர்சி சட்டை கண்ணு, ஜெர்சி சட்டை கண்ணு எல்லாமே இருக்குது. ஐயா இன்னைக்கு என்ன ரேஞ்சில இருந்து ஸ்டார்டிங் வரும்?
ரெண்டு பாருங்க சார், கொஞ்சம் தயவு செஞ்சு வியாபாரம் கட் பண்ணிருப்போம்.
போயிருக்கீங்களா? எல்லாம் உள்ள மும்முரமா வியாபாரம் நடந்துட்டு இருக்கு. போனோம்னாவே உழப்புறாங்க. சட்டக்கண்ணு பொடிக்கண்ணு. ஆனா இது என்ன விலைன்னா வரும்? பன்னெண்டு ஐநூறு சொல்றாங்க. எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க? பத்து ரூபாய்க்கு தான் கேக்குறாங்க. சரிண்ணா. உள்ள பெரிய பெரிய கன்றுகள் நிறைய வரத்து இருக்கு. இதோ பொடி கன்றுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. இந்த கன்று வரைக்கும் நல்லா ஜம்முன்னு இருக்கு அழகா. இதுவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. மும்முரமா வியாபாரம் வியாபாரம் பேசும்போது நம்ம உள்ள போக முடியாது. உள்ள போனோம்னா கடைசியில கடுப்பாய் கடிச்சு வச்சிருவாங்க. அதனால காத்துட்டு போயிடலாம். இதெல்லாம் இதெல்லாம் என்ன ரேட்ல போகுதுமா?
வாங்க. இதெல்லாம் இருபது இருபத்தஞ்சு.
இருபது இருபத்தஞ்சு ரேஞ்சுக்கு.
ஆமாங்க.
இன்னைக்கு எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு ஒரு பாஞ்சு கொண்டு வந்தாங்க.
பாஞ்சு. கைவசம் இருக்கிறது மூணு தான் இருக்கு.
கைவசம் மூணு தான் இருக்குது. ஆமாங்க.
எத்தனை பல்லு தரத்தில் இருக்கு?
இது ரெண்டு பல்லுங்க. பல்லு போடல, அது பல்லு போடல.
பல் போடாத இருக்கு. சரி, ஓகே. இந்த மாதிரி கண்ணு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா?
Six three eight one zero one five six eight six.
ம் Eight six. இந்த மாதிரி மொட்டை மாடு வேணும்னாலும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
Ah contact பண்ணாங்க.
சரி, ஓகேம்மா. அந்த பண்ணுவோம். ஆயமாத்தான் அண்ணன் கிட்ட எப்பவுமே ரேட்டு கொஞ்சம் டெட் சீபிள் இருக்கு. ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி கண்ணு வச்சிருப்பாரு. ஆளு கேக்குறாரு. ரொம்ப ஓடிட்டு இருக்கு வியாபாரம்.
எந்த ரெண்டையும்
இந்த செவலை. ஆனா இன்னைக்கெல்லாம் எப்படி போகுது விற்பனை?
அண்ணா இன்னைக்கு ஒரு மாதிரியே போகுதுண்ணா.
ஒரு மாதிரியா போகுது. எத்தனை உருப்படி கொண்டாந்துருக்கீங்க?
ஆ அண்ணா பத்து உருப்படி கொண்டு வந்தண்ணா, ஏழு கொடுத்துட்டேன், மூணு இருக்குதுண்ணா.
மூணு தான் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது அஞ்சு ரூபா வருங்கண்ணா.
அஞ்சு ரூபா.
ஆமாங்கண்ணா.
ஸ்டார்டிங்கே அஞ்சு ரூபா தானே?
ஆமா, அஞ்சு ரூபாயில இருந்து பாஞ்சு ரூபா வரல இருக்குதுங்கண்ணா இன்னைக்கு நிலவரம் நம்மகிட்ட.
அஞ்சு ரூபா இருந்து பாஞ்சு ரூபா முட்டை. அந்த அந்த செவலை கண்ணு
அந்த செவலுக்குன்னு எட்டு ரூபாண்ணா கொடுக்கலாண்ணா.
எட்டு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
சரி ஓகே.
ஆ
இந்த மாதிரி கன்று வேணும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ பண்ணலாண்ணா.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Double nine nine four
ம்
eight nine two seven six four.
ரொம்ப யோசிக்கிறீங்க. Six four. சரி, அந்த செவலை சட்டை என்ன ரேட் வருங்க?
அது பன்னெண்டு ரூபாண்ணா கொடுக்கலாண்ணா.
பொடிக்கு பன்னெண்டு ரூபா. சரி ஓகேண்ணா, வியாபாரத்தை பாருங்க. ரொம்ப நன்றி. இவ்வளவு ப்ராப்ளம் வீடியோ பேசுறதே பெரிய விஷயம். இங்கேயும் பொடிக்கன்றுகள் நிறைய வச்சிருக்காங்க. அஞ்சு ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பொடிக்கன்றுகள் நல்ல தரமான பெரிய பெரிய கன்றுகள் இருந்தாலும் நம்ம சீனாபுரம் வந்தா வாங்கிக்கலாம். இது இதுக்கு மேல உள்ள போயிட்டு உழப்ப முடியாது. இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் ஜோரா இருக்குது. அதனால அப்படியே பதிவு முடிச்சிருவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். வணக்கம்.